நம்மட coming சூப்பர் ஸ்டார் Sivakarthikeyan அவங்க ஏலியன்ஸாக நடித்தா எப்படி இருக்கும்? பேரை கேட்டோன்னு சும்மா அதிருது இல்லை. இந்த வாய்ஸ் யாருடைய வாய்ஸ் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த வாய்ஸை மிமிக்ரி பண்ணினா இவ்வளோ பெரிய ஆகலாம் அப்படின்னு சொல்லி காண்பிச்சது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகன் Sivakarthikeyan. அந்த சூப்பர் நடிகன் Sivakarthikeyan அவங்க சமீபத்தில் பெண் வேடமிட்டு நடிக்க அதை தமிழகமே தூக்கி வச்சு ஆட இப்போ தெலுங்குக்கு போயிட்டாங்க Sivakarthikeyan அவங்க. பெண் வேடமிட்ட Sivakarthikeyan அவங்க இப்போ புதுசாக ஏதாவது அதை விட பெருசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால் அடுத்தது அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? இயக்குனர் ரவிக்குமார் அவங்க சிவகார்த்திகேயனுடைய டேலண்டை பார்த்துட்டு அவருக்காகவே புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. அதிலே Sivakarthikeyan அவங்க ஏலியனாக நடிக்க இருக்காங்க. அதாவது வேற்றுக்கிரகவாசியாக நடிக்க இருக்காங்க. இதில் என்ன சிறப்பு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Tamil cinema வில் இது வரைக்கும் ஏலியனா எந்த படமுமே வரலை. அதனாலே Sivakarthikeyan அவங்க இந்த படத்தில் நடித்தாங்க அப்படின்னு சொன்னால் Tamil cinema வுக்கே ஒரு புதுசாக ஒரு படத்தை கொடுத்த என்ற பெருமையை அவங்க தேடிக்குவாங்க. அதனால Sivakarthikeyan அவங்க இந்த படத்தில் நடிப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. Sivakarthikeyan அவங்கள்ட்ட கேட்டுட்டு உங்கள்கிட்ட விரைவில் அறிவிக்க இருக்கிறோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்திருங்க. இச்சச்ச கச்சச்ச கச்சச்ச இச்சச்ச ஹச்சச்சா.